நம்ம இந்திய அணியில தற்போது என்னதான் நடக்குது அப்படின்னு தனக்கு சுத்தமாக புரியல அப்படின்னு தற்போது இந்திய அணியின் கேப்டனான சுப்மன் Gill இந்த ஆட்டம் தோல்வி அடைஞ்சதுக்கு இந்தந்த நபர்கள் தான் முக்கியமான காரணம் அப்படின்னு நேரடியான குற்றச்சாட்டை இன்னைக்கு இந்த மேட்ச் நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல நம்ம இந்தியன் டீம்ல இருக்கிற முக்கியமான நான்கு பேரை தற்போது தோல்விக்கான முக்கியமான காரணம் அப்படின்னு கடுமையாக பேசி சாடி பேசியிருக்காரு கேப்டனான சுப்மன் Gill. இதுல ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி அடையிற மாதிரி அந்த லிஸ்ட்ல ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருமே கூட இருக்காங்க. அவங்க மேலையும் அவங்க செஞ்ச தவறுகளை சுட்டி காட்டி தற்போது இந்த ஆட்டம் தோல்வி அடையிறதுக்கு அவங்களும் முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் Gill அவரு பேசியிருக்காரு. ஸோ Gill அவருடைய இந்த ஸ்பீச் பாத்தீங்கன்னா நம்ம இந்திய CRICKET ரசிகர்கள் எல்லார் நடுவுலையுமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமா Gill இப்பதான் இந்திய அணியின் கேப்டனாக அவர் ஒரு ஓடிஐ சீரீஸுக்கு கேப்டனாக தலைமை எடுத்துக்கிறாரு. ஸோ அவரு ரோஹித் சர்மா அதே போல விராட் கோலி ரெண்டு பேரையுமே இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு தற்போது Gill அவருடைய முழு ஸ்பீச்சை கேட்ட ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு ஆடி போயிருக்காங்க. ஸோ அப்படி Gill என்னென்ன குற்றச்சாட்டுகள் யார் யார் மேல இந்த மேட்ச் தோத்ததுக்காக அவர் பதிவு பண்ணியிருக்காரு, முக்கியமா ரோஹித் சர்மா அதே போல விராட் கோலி இவங்க இரண்டு பேர் மேலேயுமே என்னென்ன குற்றச்சாட்டுகளை தற்போது சுப்மன் Gill அவர் பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரத்தையும் தெளிவா இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். வீடியோவை கொஞ்சம் நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. நம்ம இந்தியா இன்னைக்கு ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக செகண்ட் ஓடிஐ மேட்ச் கண்டிப்பா ஜெயிக்கணும். அப்படி இல்லைன்னா நிச்சயமா இந்த தொடரை இழக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம இந்தியா தள்ளப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஆட்டத்தை தான் நம்ம இந்தியா இன்னைக்கு ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக விளையாண்டிருந்தாங்க. இப்படி இருக்க Gill அவருக்கு ஆரம்பத்திலேயே ரொம்ப பெரிய அதிர்ச்சி. இந்த மேட்ச்ல அவருக்கு சாதகமாக அமையாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாஸ். Gill இது வரைக்கும் அவர் விளையாண்ட எந்த ஒரு ஆட்டத்திலையுமே பார்த்தீங்கன்னா டாஸ் ஜெயிச்சதே இல்லை. முக்கியமா குரூஷியலான ஆட்டம் எல்லாத்துலேயுமே தொடர்ந்து Gill அவர் டாஸ் தோத்துக்கிட்டே இருக்காரு. ஸோ இதை பற்றி தான் Gill அவர் துவக்கத்தில் இருந்தே பேச ஆரம்பிச்சாரு. அதாவது எனக்கு தொடர்ந்து ஒரு பேட் லக், என்னுடைய கேப்டன்சி நான் எடுத்ததுல இருந்து ஒரு பேட் லக் என்னை பின் தொடர்ந்துகிட்டே இருக்கு. நான் எந்த ஆட்டத்துலையுமே டாஸுக்கு போய் நின்றா தொடர்ந்து என்னால் டாஸ் ஜெயிக்க முடியாம நான் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா Gill அவர் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல பேசியிருந்தாரு. அதுக்கு அப்புறமா Gill அவர் வச்சிருக்க மிகப்பெரிய குற்றச்சாட்டு யார் மேல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது தான், நம்ம விராட் கோலி அவர் மேலதான் நேரடியான குற்றச்சாட்டை தற்போது சுப்மன் Gill அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்தியா ஃபர்ஸ்ட் ஓடிஐலையுமே சரி, அதே போல இன்னைக்கு தோத்த இரண்டாவது ஓடிஐ மேட்ச்லையுமே சரி, இரண்டு ஆட்டத்திலையுமே விராட் கோலி டக் அவுட்டுக்கு அவுட் ஆகி வெளியேறியிருக்காரு. ஸோ இவ்வளவு பெரிய ஜாம்பவான் அப்படின்னு விராட் கோலி அவரை நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா கோலி இப்படி back to back our duck out ஆனது ரசிகர்கள் எல்லார்கிட்டையுமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதே அதிர்ச்சியை தான் தற்போது Gill அவருமே பதிவு பண்ணியிருக்காரு.
இதை பத்தி கில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கோலி அவர்கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய ஹண்ட்ரட் இல்லை ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரியான பிக் ஸ்கோர் எல்லாமே எதிர்பார்க்கல. அட்லீஸ்ட் ஒரு குறைஞ்சபட்ச ரன் முப்பது நாற்பது ரன்களாவது விராட் கோலி அவர் அடிப்பார் அப்படின்னு தான் நான் ஃபர்ஸ்ட் மேட்ச்லையுமே சரி, இப்போ செகண்ட் மேட்ச்லையுமே சரி விராட் கோலி அவர்கிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். ஆனால் ரெண்டு ஆட்டத்துலையுமே அவர் டக் அவுட் ஆனது ரொம்ப பெரிய அதிர்ச்சி. எங்களோட டீமுக்கே அவருடைய அந்த டக் அவுட் ரொம்ப பெரிய ஒரு பின்னடைவு. கரெக்டான ஒரு பார்ட்னர்ஷிப் பில்டு பண்ண முடியல. மூன்றாவதா வர பேட்ஸ்மேன் ஒரு ஓப்பனருக்கு சமமான பேட்ஸ்மேன் தான். அந்த இடத்துல அவரும் டக் அவுட் ஆகி வெளியேறது இந்திய அணிக்கு ரெண்டு ஆட்டத்திலையுமே தோல்விக்கான மிகப்பெரிய காரணமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கில் தோல்விக்கான காரணம் கண்டிப்பா ஒரு வகையில விராட் கோலி அவரும் தான் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் மேட்ச்ல கில் நேரடியான குற்றச்சாட்டை விராட் கோலி அவர் மேல பதிவு பண்ணியிருந்தாரு. ஸோ அதோட மட்டும் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் அவர் விடலை. நாங்கள் எடுத்த அந்த இரநூத்தி அறுபத்தி நான்கு ரன் கண்டிப்பாக இந்த அடிலைட் கிரிக்கெட் ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் டிஃபெண்ட் பண்ணக்கூடிய ஸ்கோர் தான். இந்த மைதானத்தில் இதை விட கம்மியான ரன் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால நிச்சயமா இந்த மேட்ச்ல ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்திய அணி பக்கம் நான் எதிர்பார்த்த மாதிரியான போலிங் ஒருத்தர்கிட்ட இருந்தும் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஆதங்கத்தோட பார்த்தீங்கன்னா கில் அவர் பேசியிருக்காரு. முக்கியமாக சிராஜ் எவ்வளோ பெரிய போலர், அவர்கிட்ட இருந்து ஒரு நல்ல போலிங் ஸ்பெல் வந்தது மாதிரி அவருடைய ஃபீல்டிங்ல இருந்தும் ஒரு நல்ல ஃபீல்டிங்கை அவர் வெளிப்படுத்தியிருந்தா கண்டிப்பா இந்த ஆட்டம் ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கில் பேசியிருக்காரு. ஏன்னா சிராஜ் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணியின் முக்கியமான பேட்டர், அதிக ரன் எடுத்த ஷார்ட் அவருடைய கேட்சை சிராஜ் அவர் டிராப் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி தான் அக்ஷர் பட்டேல் அவர் மேலேயுமே அதே குற்றச்சாட்டை பதிவு பண்ணியிருக்காரு. அக்ஷர் பட்டேல் இதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல எல்லாம் உலகமே பார்த்து அதிர்ச்சி அடைகிற மாதிரியான கேட்சுகளை அக்ஷர் பட்டேல் பிடிச்சி இந்திய அணியை வெற்றி பெற வச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு கைக்கு வந்த சாதாரண கேட்சை இந்த பக்கம் சிராஜ் அதே போல அக்ஷர் பட்டேல் அவங்க இரண்டு பேருமே விடுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. அந்த ஒரு மொமெண்டம் தான் இந்தியா இந்த மேட்ச்ல தோல்வி அடையிறதுக்கு முக்கியமான ஒரு மொமெண்டமாக இருந்துச்சு. அதாவது இருநூத்தி அறுபத்தி நான்கு டிஃபெண்ட் பண்ணியிருக்கலாம். அந்த டிஃபெண்ட் பண்ண முடியாம போனதுக்கு அவங்க இரண்டு பேருமே விட்ட அந்த கேட்சுகள் காரணம் அப்படின்னு நேரடியான குற்றச்சாட்டை கில் இவங்க இரண்டு பேர் மேலேயுமே போஸ்ட் மேட்ச்ல பேசியிருந்தாரு. ஸோ இந்த காரணங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம். அடுத்தடுத்த காரணங்கள் கில் அவர் தோல்விக்கான காரணத்தை வெளிப்படுத்தியிருந்தாலும் கடைசியா ரோஹித் சர்மா அவர் மேல கூட கில் பார்த்தீங்கன்னா ஒரு தோல்விக்கான காரணத்தை அவர் ரோஹித் சர்மா அவர் மேலேயுமே கூட வச்சிருக்காரு. ஸோ ரோஹித் மேல சொல்றதுக்கு என்னடா இருக்கு, எழுபத்தி மூணு ரன் அவர் அடிச்சு கொடுத்திருக்காரு, இந்தியாவுக்கு நல்லது தானே பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தா இங்க கில் அவர் என்ன குற்றச்சாட்டு ரோஹித் சர்மா அவர் மேல வைக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹித் சர்மா இந்தியாவுக்காக நல்லா ரன் எடுத்து கொடுத்தாரு. அவருடைய பேட்டிங் மிகப்பெரிய பங்களிப்பு இந்தியாவுக்கு இருந்துச்சு. ஆனாலுமே நான் கேப்டன்சி பண்ணிக்கிட்டு இருக்கப்ப ரோஹித் சர்மா அவருடைய இடையூறு மற்ற எல்லார்கிட்டையுமே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தையுமே கில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு கேப்டனாக நான் ஃபீல்டிங் செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், போலர்களை இங்கே வாங்க அங்கே போங்க அப்படின்னு எல்லாரையுமே நகர்த்தி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனாலுமே வாஷிங்டன் சுந்தர், சிராஜ் இப்படி பந்து போடுறவங்க அவங்க எல்லார்கிட்டையுமே இன்னைக்கு மேட்ச் நடக்கிறப்ப ரோஹித் சர்மா அவரோட கேப்டன் மாதிரி எல்லார்கிட்டையுமே போய் பந்தை இப்படி போடுங்க அப்படி போடுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இது கண்டிப்பா நான் எதிர்பார்க்காத ஒன்று ரோஹித் சர்மா அவர்கிட்ட இருந்து அப்படின்னு ஒரு அதிர்ச்சி தரும் இந்த ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு கில் கொடுத்திருக்காரு. ஸோ கில் எவ்வளோ ஒரு சாதாரண சின்ன பிளேயர், அவருக்கு வாய்ப்பு தந்து கிரிக்கெட்டில் வளர்த்தி விட்டதே ரோஹித் சர்மா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு இந்தியா ஜெயிக்கணுமே அப்படின்னு போலர்கள் கிட்ட ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா அதாவது ரன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க ஆஸ்திரேலியா, நம்ம இந்திய அணியின் போலர்களுமே பார்த்தீங்கன்னா ரன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, விக்கெட்டையும் எடுக்கவே முடியல. இதனால ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அப்படின்னு ரோஹித் சர்மா போலர் கிட்ட போய் பிளான் டிஸ்கஸ் பண்றாரு. இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னு இன்னைக்கு மேட்ச் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரோஹித் சர்மா தீவிரமா அவர் டிஸ்கஸ் பண்ண தான் செஞ்சாரு. ஆனாலுமே அதையே பார்த்தீங்கன்னா தற்போது கில் அவர் குற்றச்சாட்டாக முன் வச்சிருக்காரு. நான் கேப்டன் எடுத்ததுக்கு அப்புறமா ரோஹித் சர்மா அவர் எதுக்காக மற்ற எல்லார்கிட்டையுமே பேசி என்னுடைய பிளான் அதே போல என்னுடைய செயல்பாடு எல்லாத்தையுமே குறுக்கிடுற மாதிரி ரோஹித் சர்மா எதுக்காக அவர் செயல்பட்டாரு, அது என்னுடைய திட்டம், அதே போல நான் இருந்த மைண்ட் செட், அது எல்லாத்தையுமே போலர்கள் கிட்ட சொல்லி இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். ஆனா அவங்க அதை அப்படி செய்யாம போனது எனக்கு ரொம்ப பெரிய அளவுல ஏமாற்றமாக இருந்துச்சு அப்படின்னு கில் இந்த குற்றச்சாட்டை ரோஹித் சர்மா அவர் மேல சொல்லியிருக்காரு. இப்படி இந்த ஆட்டம் நம்ம இந்தியா தோல்வி அடையிறதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவருடைய டக் அவுட், அதுக்கப்புறமா இந்தியா ரன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப கைக்கு வந்த கேட்சை அக்ஷர் அதே போல சிராஜ் ரெண்டு பேருமே கண்டிப்பா விட்டிருக்க கூடாது. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் பிடிச்சிருந்தா கூட இந்தியா நிச்சயமா இந்த ஆட்டத்துல ஜெயிச்சிருப்பாங்க. அவங்க இரண்டு பேருமே தவற விட்டது மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட், தோல்விக்கான காரணம் அப்படின்னு கில் குற்றம் சாட்டினது மட்டும் இல்லாம கடைசியா ரோஹித் சர்மா அவர் மேலேயே கூட குற்றத்தை சாட்டியிருக்காரு. ஸோ இப்படி இவங்க எல்லாருமே செஞ்ச தவறு டீம்ல மேட்ச்ல என்ன நடக்குது அப்படின்னு எனக்கு சுத்தமா புரியல. என்னுடைய கண்ட்ரோல்ல இந்தியன் டீம் கண்டிப்பா கிடையாது, ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி கில் இந்த குற்றச்சாட்டை பதிவு பண்ணி தோல்விக்கான காரணமா இதையே அவர் தற்போது எல்லார்கிட்டையுமே அந்த போஸ்ட் மேட்ச்ல சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்ட ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி. கில் இப்போதான் அவர் இளம் கேப்டனாக இந்தியன் டீமுக்கு வராரு, அதுக்குள்ளேயே சீனியர் ஜாம்பவானான கோலி அதே போல ரோஹித் சர்மா இவங்க எல்லாரையுமே இப்படி குற்றம் சாட்டுறது கேட்குற எல்லாருக்குமே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், அட்லீஸ்ட் அடுத்த மேட்சாவது கில் அவர் ஜெயிச்சு அவர் மேலே இருக்கிற அந்த கரையை போக்கிக்கிறாரா அப்படின்னு. கில் அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் சரிதானா, அவர் பேசினது சரியா தவறா, உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.